ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளிக்காய் பொரியல் செய்யலாம். வெயிட் லாஸுக்கு சூப்பரான ஒரு பொரியல். ஆனால் ரொம்ப சாப்பிட்டா வெயில் காலத்தில் ஹீட் ஆயிரும் உடம்பு. ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா அதையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு பப்பாளிக்காய் எடுத்து தோலை சீவிட்டு நல்லா கழுவிடலாம். பால் இருக்கும் பப்பாளிக்காயில். கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள விதையை எடுத்துகிட்டு கேரட் துருவுறால துருவி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு கொஞ்சம், கடலப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன். நல்லா பொரியட்டும். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சதை போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் துருவின பப்பாளிக்காயை போட்டு நல்லா கிண்டி விடுவோம். பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம் வேகிறதுக்கு. கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். 8லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும் மீடியம் ஃப்ளேமில். பப்பாளிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் துருவின தேங்காய் போட்டு இறக்கிடலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.